இலங்கையிலே தமிழ் மக்கள் கொல்லப்படுகிறார்கள் என்பதற்காக நமக்கு கவலை, கண்ணீர் வரலாம். ஆனால் அத்தனை குழப்பங்களுக்கும் அவர்களை இன்றைக்கு களத்திலே நிறுத்தி ரத்த கண்ணீர் சிந்துவதற்கும் காரணமாக இருந்தவர்கள் யார் என்பதையும் அதை தடுக்காமல் இவைகளுக்கு தீர்வு காண முடியாத சிக்கல் இருக்கிறது என்பதையும் நீங்கள் ஆழமாக யோசிக்க வேண்டும். படையை அனுப்புவது என்பது சாத்தியமில்லை. அப்படியே போனாலும் அதை எல் டி டி இ ஏற்குமா என்பது அவர்கள் வாயிலிருந்தும் வரவில்லை. அவர்களை நம்பி இனிமேல் இந்தியன் எவனாவது அங்கே போகலாமா என்பதும் ஒரு பெரும் கேள்வி. ஏனென்றால் நம்பி போனவர்களை அவர்கள் குறிபார்த்து சுடுவது வழக்கம். அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பவர்களையும் அவர்கள் பத்திரமாக கொல்லுவது வழக்கம். எனவே அவர்களது கொள்கையில் நடைமுறையில் மாற்றம் உண்டா என்பது அவர்கள் வாயிலிருந்து வர வேண்டும். இரண்டாவது, அவர்கள் எதை கேட்கிறார்கள் என்பதும் வர வேண்டும். அவர்கள் எதை கேட்கிறார்களோ கேட்கவில்லையோ தெரியவில்லை. நம்முடைய தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்திலே சொல்லியிருக்கிறார், ஐந்து நாடு கேட்டார்கள், பிறகு ஐந்து ஊர் கேட்டார்கள், ஐந்து தெரு கேட்டார்கள், பிறகு ஐந்து வீடு கேட்டார்கள், எதுவும் தரவில்லை. எனவே சண்டை வந்தது. சண்டைக்கு பிறகு நாடு வந்தது. எனவே அவர் என்ன சொல்கிறார் என்பது புரிகிறது. இப்பொழுது சண்டை நடக்கிறது. இந்த சண்டைக்கு பிறகு நாடு வரும். சண்டைக்கு பிறகு நாடு வருமா, சுடுகாடு வருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்பதற்கு முன்பு தமிழர்கள் அத்தனை பேரும் செத்துவிடக்கூடாது. எனவே அவர்களது உயிரை, உரிமையை முதலில் பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு இன்றைக்கு இந்தியாவில் உள்ள மக்களுக்கும் நமக்கும் உண்டு. எனவே மத்திய அரசு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், எடுக்க வேண்டும் என்று மாநில அரசாங்கம் வற்புறுத்த வேண்டும். எவைகளெல்லாம் நியாயமான கோரிக்கைகளோ நியாயமான நடவடிக்கைகளோ அவைகளுக்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு தரலாம் என்ற முறையில் எங்கள் கட்சியின் சார்பில், இந்திய ஐக்கிய பொதுவுடைமை கட்சியின் சார்பில் மறைந்த தோழர் பத்மநாபாவுக்கும் அவருடன் சேர்ந்து கொல்லப்பட்ட தோழர்களுக்கும் அஞ்சலி தெரிவித்து, இந்த பொது கடமையில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் எல்லோருடனும் ஒத்துழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்து அஞ்சலியோடு முடிக்கிறேன்.
மறைந்த தோழர் Pathmanabha அவர்களுக்கும் அவரோடு உயிர் நீத்த ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியினுடைய தோழர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய சார்பிலே என்னுடைய இரங்கலையும் அஞ்சலியும் செலுத்துவதற்காக நான் உங்கள் முன்னாலே நிற்கின்றேன். எனக்கு முன்னாலே பேசிய அருமை தோழர் பாண்டியன் அவர்கள் கூறியது போல வெறும் அஞ்சலியை செலுத்துவதற்கான, கண்ணீர் வடிப்பதற்கான, ஒப்பாரி வைப்பதற்கான கூட்டம் அல்ல இது. இந்த அஞ்சலியோடு சேர்த்து இந்த அரசியல் படுகொலைக்கு பின்னாலும் முன்னாலும் இருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் பற்றி பேச வேண்டிய கடமை ஓர் அரசியல் இயக்கத்தை சார்ந்தவன் என்கிற முறையிலே எனக்கும் இருக்கிறது.
தோழர் Pathmanabha அவர்களுடைய இயக்கத்தை பொறுத்த வரையிலே அவர்களும் தனி ஈழத்துக்காக கோரிக்கை வைத்து இலங்கையிலே தமிழ் மக்களுக்காக ஒரு தனி நாடு வேண்டும் என்பதற்காக ஆயுதமேந்தி போராடியவர்தான். அதை நாம் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. ஆனால் தோழர் பத்மநாபை பொறுத்தவரையிலேயும் அவருக்கு இருந்த ஆற்றல் என்பது ஆயுதம் ஏந்தி போராடுவதற்கு எவ்வளவு ஆண்மை வேண்டுமோ அதே அளவு, இன்னும் சொல்ல போனால் அதை விட அதிகமான ஆண்மை அந்த ஆயுதத்தை கீழே போட்டுவிட்டு ஜனநாயக பாதைக்கு திரும்புவதற்கும் தேவைப்படும் என்கிற நிலைமை ஏற்பட்ட பொழுது அந்த ஆண்மையும் ஆற்றலும் எனக்கு உண்டு என்று நிரூபித்தவர் தோழர் பத்மநாபாவும் அவரது இயக்கத்தை சார்ந்தவர்களும். ஜனநாயக பாதைக்கு திரும்புவது, ஜனநாயக முறையிலே நடக்கக்கூடிய தேர்தலிலே பங்கு கொள்வது, அங்கே இலங்கையிலே அமைந்திருக்கக்கூடிய வடகிழக்கு மாகாணத்தினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்று அதற்கு உரிய அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்படுவதற்காக பாடுபடுவது என்ற அந்த ஜனநாயக கடமையை முன்வந்து ஏற்றது E P R L F இயக்கம் என்பதை நாம் மறுக்க முடியாது. ஜனநாயக பாதைக்கு திரும்புவது, தேர்தலிலே பங்கு கொள்வது என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை மனதிலே வைத்துக் கொண்டு தேர்தல் தானே என்று யாரும் நினைத்துவிடக் கூடாது. அங்கே எந்த சூழ்நிலையிலே தேர்தல் நடைபெற்றது என்பதை வைத்து பார்க்கிற பொழுது அந்த தேர்தலிலே பங்கேற்பதற்கும் ஒரு அசாத்தியமான துணிச்சல், வீரம் தேவைப்பட்டது. அந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு துணிச்சல் தேவைப்பட்டதோ இல்லையோ, அதை விட அதிகமான துணிச்சல் அந்த தேர்தலிலே பங்கு கொள்வதற்கு அங்கே வடகிழக்கு மாகாணத்திலே இருந்திருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் தேவைப்பட்டது. அதை நிகழ்த்தித்தான் தோழர் Pathmanabha அவர்கள் தமிழ் மக்களிடையே இலங்கை பிரச்சனையிலே ஒரு அரசியல் தீர்வு காணுவதற்கு ஆர்வத்தோடு முன்வந்தார். அதை பொறுக்காமல் அவருடைய இயக்கத்தை இலங்கை மண்ணிலேயும் வேட்டையாடி தமிழ் மண்ணிலேயும் அந்த வேட்டையை தொடர்ந்து அருவருக்கத்தக்க அநாகரிகமான ஒரு படுகொலையை இங்கே விடுதலை புலிகள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். அது கண்டனத்துக்குரிய ஒன்று என்பதிலே யாருக்கும் ஆட்சேபம் இருக்க முடியாது. ஆனால் அதை ஒட்டிய கருத்துக்களை பேசுகிற பொழுது இன்றைக்கு எது தீர்வாக இருக்க முடியும் என்பதிலேதான் திக்கு தெரியாத காட்டிலே இருப்பது போல தமிழ்நாட்டிலே பலரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் இந்திய அமைதிப்படை அனுப்பு என்கிற கோஷம் ஒரு தரப்பிலே இருந்து வருகிறது.
ஏற்கனவே அனுப்பி வைத்த இயக்கத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் ஆட்சியிலே இருந்த பொழுது அனுப்பியவர்கள் இன்றைக்கு அந்த கோஷத்தை வைக்கிறார்கள். தெரிந்தோ தெரியாமலோ அந்த கோஷம் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி, இந்தியா தன்னுடைய ராணுவத்தை இலங்கைக்கோ அல்லது வேறு ஒரு நாட்டுக்கோ அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டிலே ஸ்தாபிக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல், அழைப்பு இல்லாமல் அனுப்ப முடியாது. அனுப்புவது ஒரு ஆக்கிரமிப்பு செயலாகும் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அனுப்பு என்று கேட்பதற்கு தமிழக முதலமைச்சர் கருணாநிதியாலே முடியவில்லை. காரணம், ஐபிகேவை அவர் குறை கூறியவர். தமிழ்ச்சாதியை படுகொலை செய்தது இந்திய அமைதி காக்கும் படை என்று அவர் அமைதிப்படை அங்கே இருந்த நாளிலேயும் சரி, இங்கே திரும்பி வந்ததற்கு பின்னாலும் சரி கூறியவர். ஆகவே அவர் கூற மாட்டார். மற்றவர்கள் கூறலாம் என்று சொன்னால் மற்றவர்கள் கூறுவதற்கும் அங்கே இருக்கிற இலங்கை அரசாங்கம் அழைக்காமல் இந்திய நாடு தன்னுடைய ராணுவத்தை அனுப்ப முடியாது என்பதுதான் இன்றைக்குள்ள யதார்த்தமான நிலைமை. அப்படி அனுப்ப முடியாது என்கிற சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது இன்றைக்கு இலங்கை அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒரு போர் நிறுத்தத்துக்கு, போர் நிறுத்தத்தை ஒட்டிய ஒரு பேச்சுவார்த்தைக்கு, அரசியல் தீர்வு காணுகிற முயற்சிக்கு இந்திய அரசாங்கத்துக்கு எந்த பாத்திரமும் இருக்கக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு இலங்கையிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிரேமதாச அரசாங்கத்தினுடைய விளைவாக, விருப்பமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் அங்கே ஒரு சிறிது காலம் பிரேமதாசாவோடு ஒரு தேன்நிலவை அனுபவித்துக் கொண்டிருந்த, இப்பொழுது பிரேமதாசாவோடு ஒரு ஆயுத மோதலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விடுதலை புலிகளுடைய நோக்கமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழக சட்டமன்றத்திலே கூட ஒரு தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றினோம். இந்திய அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு அங்கே போர் நிறுத்தத்துக்கு வழிவகை செய்து இருதரப்பாரும் ஆயுதங்களை கீழே போட்டு அரசியல் தீர்வுக்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட வேண்டும் என்று அந்த தீர்மானம் நிறைவேற்றி அது மைய அரசாங்கத்துக்கு அனுப்பியிருப்பார்களோ இல்லையோ, அதற்குள்ளாக விடுதலை புலிகளுடைய தலைவர்களிலே ஒருவராக இருக்கக்கூடிய கிட்டுவனுடைய பேட்டி பத்திரிகைகளிலே வந்தது. ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு கூட நாங்கள் தயாராக இல்லை என்று. போர் நிறுத்தம் என்று ஒப்புக்கொண்டால் அதனுடைய பாதகமான அம்சங்களை எல்லாம் விளக்கிவிட்டு இலங்கை அரசு ஏற்கனவே ஆயுதங்களை எல்லாம் வாங்கி குவித்துக் கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கிறது, இந்த இடைக்காலத்தை அது பயன்படுத்திக் கொண்டு விடும், ஆகவே போர் நிறுத்தம் என்பது சாத்தியமில்லை என்று விடுதலை புலிகளுடைய கருத்தாக வந்திருக்கிறது. போர் நிறுத்தம் சாத்தியமில்லை என்று சொன்னால் பேச்சுவார்த்தையும் சாத்தியமல்ல. பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்று சொன்னால் அரசியல் தீர்வு என்பது நாம் நினைத்து பார்க்கவே முடியாது.